ஃப்ளாப்பான திமுகவின் முப்பெரும் விழா, காலி சேர்களுக்கு முன்னால் பேசிய முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள், அதை பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். நேற்றைய தினம் திமுகவினுடைய முப்பெரும் விழா கரூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. கரூரில் என்றாலே யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். கரூர் என்றால் செந்தில் பாலாஜி தான். அப்போ செந்தில் பாலாஜியினுடைய ஒருங்கிணைப்பில் தான் இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா கச்சிதமாக அதை செய்து முடிப்பார். அவர் மிகச்சிறப்பான ஒரு ஒருங்கிணைப்பாளர். மற்றவர்களை போன்று எல்லோருக்கும் பணத்தை கொடுக்கறதுல கொஞ்சம் ஆட்டை போட்டுட்டெல்லாம் அவர் வந்து இருக்க மாட்டார். ஆட்டையை போட்டாலும் கொடுக்க வேண்டியவர்களுக்கு பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வந்துடுவார். அந்த அடிப்படையில் அவர் ஒரு நல்ல ஒருங்கிணைப்பாளர் என்று செந்தில் பாலாஜியை நம்பி திமுக கூட்டத்தை நடத்தியது நேற்றைய தினம். செந்தில் பாலாஜியும் வழக்கம் போல் கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பதற்கு 200 ரூபா 300 ரூபாயெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. வாகனங்களில் மக்களை ஆட்டு மந்தைகள் போன்று ஏற்றி கொண்டும் வந்தார். அந்த காட்சிகள் எல்லாம் அந்த கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பே சமூக வலைதளங்களில் வெளியானது. இது போன்று பணத்தை கொடுத்து ஆட்டு மந்தைகள் போன்று வாகனங்களில் மக்களை ஏற்றி கொண்டு வரக்கூடிய வேலையை திமுகவினர் செய்து வருகிறார்கள் என்று. அப்போது எல்லோரும் என்ன நினைச்சாங்கன்னா, பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில் வழக்கம் போல் காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வராங்க, அந்த திடலை நிரப்பி விடுவார்கள், நாற்காலிகள் அத்தனையும் நிரம்பிவிடும் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருந்த சூழல்ல கூட்டம் கூடல. நாற்காலிகள், பெரும்பாலான நாற்காலிகள் காலி நாற்காலிகளாகவே இருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் திடலுக்கு வருகிறார், பேசுகிறார். அவர் பேசுகிற போது காலி நாற்காலிகளுக்கு முன்னால் நின்று பேசுகிற காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வெளியாக ஆரம்பிக்கிறது. உடனே சன் நியூஸ் என்ன செய்கிறாங்க? வேற என்ன செய்வாங்க? 1 லட்சம் நாற்காலிகள் போடப்பட்டது, அந்த நாற்காலிகளிலெல்லாம் மக்கள் கூட்டம் நிரம்பி விட்டது, நாற்காலி கிடைக்காத காரணத்தால் 1.5 லட்சம் மக்களும் தொண்டர்களும் நாற்காலி இல்லாமல் வெளியே நின்று கூட்டத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். இது போன்ற ஒரு கூட்டம் திமுக வரலாற்றிலேயே நடத்தப்படவில்லை என்கிற ரீதியில் உருட்டி தள்ளி இருக்கிறது சன் நியூஸ். பாவம், சன் நியூஸ் நிறுவனத்திற்கு தெரியவில்லை, இன்றைக்கு தமிழ்நாட்டில் சன் நியூஸை பார்க்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை வெகு குறைவாகத்தான் இருக்கிறது என்றும், அப்படி பார்க்கக்கூடிய நபர்கள் கூட சன் நியூஸினுடைய நகைச்சுவை தன்மையை பார்ப்பதற்காகத்தான் அதை பார்க்கிறார்கள் என்பது சன் நியூஸுக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது. ஆனால் சமூக வலைதளங்களில் காட்சிகள் ஏற்கனவே வெளியாகி அந்த கூட்டத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை காட்டிவிட்டது. ஏன் கூட்டம் கூடல? இதிலும் மழை வந்தது.
மழை வந்ததற்கு பிறகு கூட யாரும் அந்த இடத்தை விட்டு அசையாமல் அப்படியே இருந்தார்கள் திமுகவினுடைய தொண்டர்கள் எல்லோரும். பார்த்தீர்களா? இதுதான் அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம். ஒரு அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் இப்படித்தான் இருக்கும், எந்த மழைக்கும் ஓடாது, எந்த வெயிலுக்கும் ஓடாது என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் சின்னதாக மழை வர்றதை பார்த்ததுமே நாற்காலியை தூக்கிட்டு ஓடினாங்க பெரும்பாலான அந்த பகுதியில் இருந்த கூட்டமும். காரணம் என்னவென்றால் அது அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம் அல்ல, ஐயா ஸ்டாலின் அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் அல்ல, 200 ரூபாய்க்காக வந்த கூட்டம். அந்த கூட்டம் மழை வந்தாலும் சரி வெயில் வந்தாலும் சரி நிற்காது, நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ 200 ரூபா தந்த 200 ரூபாய்க்கு நான் மழையில் நனைஞ்சி வெயிலில் நனைஞ்சி நான் வந்து நிற்கணுமா? இதுதானே அவர்களுடைய மனநிலையாக இருக்கும். இதில் ரொம்ப கொடுமையான ஒரு செய்தி இன்னும் ஒன்று வெளியிட்டாங்க. எங்களுடைய கட்சியின் கூட்டத்தை பார்த்தீர்களா? கூட்டம் ஆரம்பிப்பதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பு வரைக்கும் எந்த சலசலப்பும் அங்கே இல்லை. அதே போன்று கூட்டம் முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த பகுதியில் கூட்டம் நடந்ததற்கான அடையாளமுமே இல்லாத அளவுக்கு மக்கள் எல்லோரும் அங்கிருந்து கலைந்து சென்று விட்டார்கள் என்று. கலை தான் செய்வாங்க, கலை தான் செய்வாங்க. நீங்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு இவ்வளோ ரூபான்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வர்றீங்க. 3 மணி நேரம் உட்காரணும், 200 ரூபா தருவோம், இதுதானே பேச்சு. அப்போ 3 மணி நேரம் தாண்டினதுக்கு அப்புறமா உட்கார வேண்டிய அவசியம் இல்லையே அவர்களுக்கு. எதுக்கு உட்காரணும்? எதை எதோடு முடிச்சு போடுறாங்க பாருங்க திமுகவினர். திமுகவினர் சமூக வலைதளங்களில் முட்டு கொடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு செய்தி அதையும் பரப்பினார்கள். எங்கள் தொண்டர்கள் எப்படி அரசியல்படுத்தப்பட்ட தொண்டர்கள் பார்த்தீர்களா என்று. பார்த்தோம், ஒட்டுமொத்த தமிழ்நாடே பார்த்ததே. சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் எல்லோரும் பார்த்தார்கள். திமுகவினுடைய தொண்டர்கள் அந்த கூட்டத்தில் வாழை கொலையை பிடிச்சு இழுத்து அங்கே காட்டின அந்த வேடிக்கை இருக்கு இல்லையா, அதையெல்லாம் ஒட்டுமொத்த கூட்டமும் பார்த்தது. இதெல்லாம் எந்த ஊடகமும் வெளியிடாது, சமூக வலைதளங்களில் மட்டும்தான் இந்த செய்திகள் வெளியாகும். நேற்றைக்கு பாருங்க, இந்த கூட்டம் முடிந்ததும் எத்தனை ஊடகங்கள் அந்த கூட்டத்தை பிரம்மாண்டமாக ஃபோக்கஸ் பண்ணி காட்டியது? காட்ட மாட்டார்கள், காட்ட மாட்டார்கள். காட்டினால் காலி நாற்காலிகளைத்தான் காட்ட வேண்டிய சூழல் உருவாகும். இன்றைக்கு காலையிலே பத்திரிகையில் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், எத்தனை பத்திரிகைகள் நேற்று நடந்த அந்த கூட்டத்தினுடைய புகைப்படங்களை தெளிவாக வெளியிட்டிருக்கும் என்று. வெளியிட்டிருக்க மாட்டார்கள், வெளியிட்டிருக்க மாட்டார்கள். எங்கேயோ 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து புகைப்படத்தை எடுத்து வெளியிட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் வெளியிட்டிருப்பார்கள். காரணம் என்னன்னா கூட்டம் இல்லை. எப்படி சேருங்க கூட்டம்? எப்படி சேரும்? இவ்வளவு நாள் பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டினார்கள். இனி பணம் கொடுத்தால் கூட இவர்களை நம்பி மக்கள் வரமாட்டார்கள். இவர்கள் கொடுக்கக்கூடிய 200க்கும் 300க்கும் வருவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை என்பதை நேற்றைய கூட்டத்தின் மூலமாக உணர்த்தி இருக்கிறார்கள். இதுதான் வேண்டும், இதுதான் வேண்டும் இவர்களுக்கு. ஒரு திமிரு, ஒரு தெனாவட்டு எப்பவுமே உண்டு இவர்களுக்கு. என்னதான் நாம் அராஜக ஆட்சியை கொடுத்தாலும், அயோக்கிய ஆட்சியை நாம் நடத்தினாலும் மக்கள் நம்மை நோக்கித்தான் வருவார்கள். நம்ம கொடுக்கக்கூடிய 200 ரூபா 300 ரூபாய்க்கு மக்கள் நம்ம கூட வந்து நிற்பாங்க. நம்ம கொடுக்குற குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு மக்கள் நம்ம பின்னாடி வந்து நமக்குத்தான் வாக்கு செலுத்துவார்கள் என்கிற அந்த திமிரு இருக்கு இல்லையா, அந்த திமிருக்கு அடி விழுந்திருக்கிறது நேற்றைய கூட்டத்தின் மூலமாக. காரணம் என்ன தெரியுமா? இவர்களுடைய 4 ஆண்டு கால கொடூர ஆட்சி, 2006 முதல் 2011 ஆண்டு வரைக்கும் எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான அராஜக ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை, ரவுடிஸ் ஆட்சியை, கட்ட பஞ்சாயத்து ஆட்சியை இவர்கள் நடத்தினார்களோ அதைவிட கொடூரமான ஆட்சியை இப்போது இந்த 4.5 ஆண்டு காலத்தில் நடத்தி முடித்திருக்கிறார்கள். மக்கள் வெறி கொண்டிருக்கிறார்கள் இவர்களை வீழ்த்துவதற்கு. திருந்திட்டாங்கன்னு நினைச்சு வாக்களிச்சவங்க, ஆனால் இவர்கள் இந்த ஜென்மத்தில் அல்ல எந்த ஜென்மத்திலும் திருந்துவதற்கான வாய்ப்பே இல்லை. இவர்களை அப்புறப்படுத்துவதை தவிர வேறு வழியே இல்லை என்கிற ஒரு முடிவுக்கு மக்கள் வந்ததன் விளைவுதான் பணம் கொடுத்து கூட இவர்களால் கூட்டத்தை கூட்ட முடியல. இப்ப செந்தில் பாலாஜி என்ன செய்ய போறார்? என்ன செய்ய போறார்? இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி செந்தில் பாலாஜி கட்சியிலும் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்தி கொள்ளலாம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு தான் செந்தில் பாலாஜி இந்த கூட்டத்தை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செஞ்சார். ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய வழக்குகளில் அந்த வழக்குகளிலிருந்து செந்தில் பாலாஜியை பாதுகாப்பதற்கு திமுக மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கு. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்த அந்த வழக்காக இருக்கட்டும், இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்காக இருக்கட்டும், இந்த வழக்கிலெல்லாம் செந்தில் பாலாஜியை பாதுகாப்பதற்கு டெல்லி வரைக்கும் திமுக சென்று பாஜகவோடு மறைமுகமாக கைகோர்த்து என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா செந்தில் பாலாஜி திமுகவினுடைய பொக்கிஷம். செந்தில் பாலாஜி நினைத்தால் ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிவிட முடியும். செந்தில் பாலாஜி அளவுக்கு ஒரு பெரும் கூட்டத்தை யாராலும் கூட்டிவிட முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல நமக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை இருக்கிறது, ஒரு படை, பெரும் படை நமக்கு இருக்கிறது. நம்மால் லட்சக்கணக்கான மக்களை கூட்ட முடியும், அணிதிரட்ட முடியும், அதான் பணம் கொடுத்து கொண்டு வர முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை செந்தில் பாலாஜி மூலமாக திமுகவுக்கு இருக்கிறது. அப்போ அந்த செந்தில் பாலாஜியை நாம் பாதுகாப்பது என்பது நம்முடைய கட்சியை பாதுகாப்பது, நம்முடைய கட்சியினுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பது. இன்னும் சொல்ல போனால் உதயநிதி ஸ்டாலினுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற கூட்டத்தை நாம் தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு ஆணிவேர் செந்தில் பாலாஜி தான் என்று செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு ரிஸ்கை எடுத்த திமுக இப்போது யோசிக்க ஆரம்பித்திருக்கிறது. என்ன செய்ய போகிறது திமுக? நீங்கள் என்ன செய்தாலும் இனி மக்கள் உங்களுடைய கைகளில் அதிகாரத்தை தரப்போவதில்லை, தரப்போவதில்லை. சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். முதலில் என்ன செஞ்சீங்க நீங்க? இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைப்பதற்கு நீங்கள் செய்த மக்கள் பணிகள் என்ன? என்ன மக்கள் பணியை செஞ்சீங்க நீங்க? கொடுத்த எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்கள்? குறைந்தபட்சம் உங்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள், அந்த கருத்துகள், உங்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய அந்த நியாயமான விமர்சனங்களையாவது நீங்கள் ஒரு சகிப்புத்தன்மையோடு நீங்கள் அணுகினீர்களா? இல்லை. யாருமே பேசக்கூடாது உங்களுக்கு எதிராக. உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்கள் கூட தங்களுடைய கோரிக்கைகளை கூட உங்களிடம் வைக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் நாங்கள் அவர்களை கைது செய்வோம், வழக்கு பதிவு செய்வோம், சிறையில் அடைப்போம், மிரட்டுவோம், அடக்குவோம், ஒடுக்குவோம் என்றால் இதுதான் உங்களுக்கு நிகழும். ஏற்கனவே நாம் சொல்லி வந்ததுதான், திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி வருகிறது. இவர்களுடைய அதிகார திமிர் அளவு கடந்து போய் கொண்டிருக்கிறது. மக்கள் இவர்களுடைய அதிகார திமிரை அடக்குவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று சொல்லி நாம் ஏற்கனவே சொல்லி வந்தோம். நாம் சொல்லியது இப்போது அரங்கேறி இருக்கிறது. அதிலும் செந்தில் பாலாஜியினுடைய பகுதியிலேயே அரங்கேறி இருக்கிறது என்பது இந்த தேர்தல் திமுகவுக்கு சாதாரண தேர்தலா இருக்க போவதில்லை, மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்பதை தாண்டி இந்த தேர்தலோடு திமுக அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்பட போகிறது என்பதற்கு ஒரு சான்று தான், ஒரு சின்ன சாம்பிள் தான் நேற்றைய தினம் கரூரில் திமுகவினுடைய கூட்டம் ஃப்ளாப் ஆனது.